அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு என்னை வேட்பாளராக அறிவித்து காலையிலிருந்து காணத்தூரில் ஏழரை மணிக்கு ஆரம்பித்தோம், ஏழு நாற்பத்தஞ்சுக்கு நினைக்கிறேன். இன்றைக்கு வழி நெடுக சிறப்பான ஒரு வரவேற்பு. இந்த வரவேற்பை பார்க்கும்பொழுது நீங்கள் இப்போது என்னை வெற்றி பெற செய்து விட்டீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். எனவே இந்த பகுதியில், தாழம்பூர் பகுதியில் நம்முடைய தம்பி பாஸ்கர் மிக சிறப்பான வரவேற்பை கொடுத்திருக்கின்றார்கள். அவருடன் சேர்ந்து கழக நிர்வாகிகள் மிக சிறப்பான வரவேற்பு கொடுத்தமைக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று இந்த நிகழ்ச்சிகளை என்னுடன் கலந்து கொண்டு அண்ணன் மாவட்ட கழக செயலாளர் ஆறுமுகன் அவர்களும், ஒன்றிய கழக செயலாளர்கள் சகோதரர் நமது குமரவேல் அவர்களும் என்னுடன் வருகை தந்து காலையிலிருந்து எப்படி இருக்கும் பாருங்க, இது போன்ற ஒரு சூழ்நிலைகள் இருந்தாலும் இந்த திராவிட மாடல் ஆட்சியை ஒழிப்பதற்கு முதல் படிக்கட்டு, அந்த படிக்கட்டு தான் இந்த பகுதி மக்கள் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் என்னை வெற்றி பெற செய்யும் பொழுது என்ன குறைபாடுகள் இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்ய என்பதை இந்த மேடையிலே ஒரு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏன்னா நான் டெய்லி காலையில் உங்கள் பக்கம் தான் வரேன் வாக்கிங், உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். டெய்லி பத்து மணி காலையில் பத்து கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டர் இந்த பக்கம் தான் வருவேன். அதனால் என்னை விட மாட்டீங்க, பிடிச்சிக்குங்க. எனவே இவ்வளவு திரு பெருந்திரளாக கலந்து கொண்டமைக்கு உங்கள் மனமா மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, மென்மேலும் நீங்கள் இரட்டை இலட்சணைக்கு வாக்களிக்குமாறு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் இரட்டை இலட்சணத்துக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் பாதம் பணிந்து கேட்டுக்கொண்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணன் பெரும்பாக்கம் ராஜசேகர் அவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிங்கள். ஒரு பலத்த கைத்தட்டல். மகாலட்சுமி பாஸ்கரன் அவர்களுக்கும் காலனி பாஸ்கரன் அவர்களுக்கும்.